ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான டூ பிஹெச்கே வீட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, அதோட டீட்டெயில் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நேரம் இருக்கும்போதெல்லாம் பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டோட டீட்டெயில் அண்ட் லொக்கேஷன் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தரமான விலையில வீடு வாங்கணும் அப்படின்ற கனவோட நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காகவே இந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு சதுரடி இடத்துல ஒரு ஆயிரம் பில்டப் ஏரியாவை வீடு பண்ணியிருக்காங்க. வீடு செம்ம அழகாக வந்திருக்கு. வீட்டோட போர் அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி போட்டிருக்காங்க. வீடு பார்த்தீங்கன்னா பியூர் தெற்கு வாசல் வீடுங்க. வீடு பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக பண்ணியிருக்காங்க. வீட்டு வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி பர்பஸ் கேட் போட்டிருக்காங்க. வெளியிலே ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க மாடிக்கு போகிறதுக்கு. காமனாக ஒரு ரெஸ்ட் ரூம் ஒன்று வெளியில் கொடுத்துருக்காங்க இந்தியன் ஸ்டைலில். வீட்டோட கார் பார்க்கிங்குமே பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருக்குது. நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு கார் ஏற்றி நிப்பாட்டலாம் அந்த அளவுக்கு இருக்குது கார் பார்க்கிங் ஏரியா. வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் ஃபுல்லாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட வுட் ஒர்க் எல்லாமே வந்து தேக்கில் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. வீட்டோட டைல்ஸ் கலர்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த வால் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் செட் பண்ணியிருக்காங்க. பூஜா ரேக்கு செப்பரேட்டாக நமக்கு வச்சு கொடுத்துட்டாங்க. வீட்டோட மெயின் டோர் பாருங்கள், அழகாக இருக்குது. ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்குது, நீட்டாக. வென்டிலேஷனுக்காக ஜன்னல் நல்லா பெருசாகவே போட்டு கொடுத்துருக்காங்க. வெளிலே பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் ஒன்று ஹாலில் வச்சு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பாருங்கள், அழகாக இருக்குது. இது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செல்ஃபு லாப்ட்டு போட்டு கொடுத்துட்டாங்க. கபோர்டு ஒர்க்கும் பண்ணி வச்சுருக்காங்க. வெஸ்டர்னில் ஒரு அட்டாச் டாய்லெட் ஒன்று கொடுத்துட்டாங்க நமக்கு. வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. ஒரு வேளை அந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து காமிச்சு விலையை நம்மளே பேசி கொடுத்துடலாம்.
அடுத்து பார்க்க போகிறது இந்த வீட்டோட இன்னொரு பெட்ரூமுங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செல்ஃப் லாஃப்ட் போட்டு கொடுத்துட்டாங்க. நமக்கு வென்டிலேஷனுக்கு ஜன்னல் பெருசாகவே போட்டு கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே வெஸ்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. வீடு சிம்பிளாக இருந்தாலும் செம்ம அழகாக பண்ணியிருக்காங்கங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட கிச்சனுங்க. கிச்சன்லேயுமே பார்த்தீங்கன்னா செல்ஃப்லாம் நிறையா போட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு செல்ஃப் போட்டு கொடுத்துருக்காங்க போதுங்கிற அளவுக்கு. ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துட்டாங்க. கிச்சன் டாப்லாம் நல்லா கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு தனியாக நமக்கு இடம் கொடுத்து வச்சுருக்காங்க. ஆரோ வாட்டருக்கு தனியாக இடம் கொடுத்துருக்காங்க. மேலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாஃப்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. இது ஆரோ வாட்டர் ஃபிட் பண்ணுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீட்டை பற்றி வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை நேரத்தை ஒதுக்கி பொறுமையாக பார்த்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.